Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய வெள்ளரிக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வெள்ளரிக்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வெள்ளரிக்காயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இனி இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து வெள்ளரிக்காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், ஏன்னா வெள்ளரிக்காயிலன்னு தண்ணி வரும். அதே மாதிரி வெள் பச்சடி வந்து கெட்டியாக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் வந்து சாஃப்டாக வெந்து வரது வரைக்கும் இதை வந்து வேக வச்சுக்கலாம். வெள்ளரிக்காய் வேகிற டைமில் நாம் வந்து தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவில் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இனி இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி வெள்ளரிக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இனி இதில் நாம் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுதும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இந்த மாதிரி கொதித்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இதை வந்து ஆற விடலாம். இது வந்து ஆறுனதுக்கு அப்புறமா தயிரை சேர்த்துக்கலாம். தயிரை சேர்க்குறதுக்கு முன்னாடி தயிரை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தயிரையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இனி இதில் தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து உடஞ்சதும் ஒரு வத்தல் மிளகு, கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த தாளிப்பை பச்சடியில் சேர்த்து கலந்து விட்டால் நம்மளோட சுவையான வெள்ளரிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெள்ளரிக்காய் பச்சடியை பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.